தண்ணீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் பாதுகாப்பான குடிநீரை மின்சாரமே இல்லாமல் உருவாக்குகிறது இந்த வர்கா நீர் கோபுரங்கள். வர்கா கோபுரங்கள் மூங்கில், கம்பிகள் மற்றும் சிறு வலை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. காற்றில் உள்ள நீராவி வலையில் படிந்து பின்னர் கீழே உள்ள சேகரிப்பு தொட்டியில் சேகரிக்கப்படுகிறது. இப்படி மூடுபனி மற்றும் மழைநீர் சேகரிக்கப்பட்டு மின்சாரம் இல்லாமல் பாதுகாப்பான குடிநீராக தயாரிக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோபுரங்கள் இன்னும் மாதிரி வடிவமாக தான் உள்ளது. 9.5 மீட்டர் உயரமும் சுமார் 80 கிலோ எடையும் உள்ள இந்த கோபுரங்கள் மூங்கில், மண், இலைகள் போன்ற மலிவாக கிடைக்கும் உள்ளூர் பொருட்கள் வைத்து செய்யப்படுகின்றன. தட்ப வெப்பநிலையை பொறுத்து ஒரு நாளைக்கு 40 முதல் 80 லிட்டர் வரை இதில் தண்ணீர் உற்பத்தி செய்ய முடியும். காலநிலை மாற்றத்தால் பல இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள கேமரூன் மக்கள் அசுத்தமான குடிநீரால் பல நோய்களுக்கு உள்ளாகின்றனர். அதுபோன்ற பகுதிகளில் வாடும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது இந்த வர்க்கா நீர் கோபுரங்கள்.